Maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வரால் துணையோடும் நவ கிரகங்களின் நல்லாசியோடு இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. பெயர்ச்சிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் கிடையாது. ஏன்னா சூரிய பகவான் உதயம் கிடையாது, அஸ்தமனம் கிடையாது. பூமியில நம்ம இருக்கிறதுனால தான் அந்த இரவு பகல், சூரியன் அஸ்தமனம், உதயம் இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த சூரிய பகவான் இதுவரைக்கும் கும்பராசியில சனீஸ்வர பகவானோட சேர்ந்துட்டு சில பிரச்சனைகளை எல்லாருக்குமே கொடுத்தா, சில பிரச்சனைகள் இல்லை, நிறைய பேருக்கு ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரிலாம் இருந்தது. இப்போ இந்த சூரிய பகவான் பதினைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மீன ராசியில பிரவேசம் பண்ண போறார். இந்த குரோதி வருடம் கடைசி மாதம் பங்குனி, இந்த மீன ராசியில இந்த சூரிய பகவான் பிரவேசம் பண்றார். ஆல்ரெடி அங்க யார் இருக்கான்னா ராகு பகவானும் சுக்கிர பகவானும் அங்க இருக்காங்க. சுக்கிர பகவான் உச்சம். அந்த வகையில இந்த ராகு பிளஸ் சுக்கிரன் இவங்களோட இந்த சூரிய பகவான் இணைந்து சஞ்சாரம் பண்ண போறார் இந்த மாதம் முழுவதும். அதாவது பதினைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா பதினைந்து பதினாறு மார்ச் மாதம் இந்த ரெண்டு நாளும் ரொம்ப கவனமாக இருக்கணும் எல்லாருமே. ஏன்னா ராகு பூரட்டாதி நாலு நட்சத்திரத்தெல்லாம் இருக்கார். அதே பூரட்டாதி நாலாவது பாதத்தில் தான் இந்த சூரிய பகவானையும் இப்போ பிரவேசம் பண்ணுறார். ஸோ இந்த இரண்டு தினங்கள் கண்டிப்பாக உலகத்தில் சில பிரச்சனைகள் எழலாம். அதேமாரி நம்மளும் எல்லா விஷயத்திலும் ஜாக்கிரதையாக இருக்கணும். பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தி ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சனீஸ்வர பகவானின் உத்திரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் பிரவேசம் பண்றார், சஞ்சாரம் பண்றார். ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் புத பகவானின் ரேவதி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போறார். இதுதான் சூரியனோட நட்சத்திர சஞ்சாரம். பூரட்டாதி நாலாம் பாதம் ஒன்று தான். அதனால தான் பதினஞ்சு பதினாறு எல்லாரும் ஜாக்கிரதையாக இருங்கோ. உணவு கட்டுப்பாடு, இப்போ நம்ம எடுக்கிற காரியங்கள் எல்லாத்துலேயுமே மேக்சிமம் அந்த புதிய முயற்சிகள் இதெல்லாம் கொஞ்சம் ஒத்தி வைக்கிறது ரொம்ப நல்லது. நம்மளோட ரொட்டீன் ஒர்க்கை நம்ம பண்ணலாம், வேறு வழி கிடையாது. என்ன சர்வே பண்ணணுமோ அதுக்கு நம்ம ரொட்டீன் ஒர்க்காக பண்ணிட்டு இருக்கலாம். புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம், புதுசாக ஒரு உத்தியோகத்துக்கு நம்ம போகிறோம், இது பண்ணுறோம்னா நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இப்போ இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை இனிய நெஞ்சங்களுக்கும் maars media சார்பாக நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாத இனிய நெஞ்சங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தபடியாக நிறைய பேர் வந்து தினப்பலன் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறீங்க, நிறைய கேட்குறீங்க, ரொம்ப சந்தோஷம்.
என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு நிறைய பேர் வரீங்க, இல்லைன்னு சொல்ல எனக்கு ஃபோன் பண்ணுறீங்க, எடுக்க முடியல. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க. இப்போ இந்த பதிவுக்கு நம்ம போகலாமா? எனதுருமை தனுசு ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு உண்மையிலேயே அற்புதம். ஏன்னா பாக்யாதிபதி, பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை தருபவரே இந்த சூரிய பகவான் தான். ஸோ தினந்தோறும் சூரிய பகவான் வழிபாடு, ஆதித்யர் சொல்றது உங்களுக்கு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட். உடல் ஆரோக்கியம் நல்லபடியும் நல்லபடியாக இருக்கும். சரி, இப்போ இந்த சூரிய பகவான் இது வரைக்கும் எங்கே இருந்தானா சகாயஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய மூன்றாம் இடத்துல இருந்தார். கூடவே யாரு? சனீஸ்வர பகவான். சரி, பெரிய அளவில் முன்னேற்றம், சரி அளவில் கிடைக்கல. ஏன்னா மூன்றாம் இடம் மறைவு ஸ்தானம் கிட்டத்தட்ட, கரெக்டா? அப்போ ஓரளவுக்கு சில பரவாயில்ல. ஏன்னா ஏழையெல்லாம் முடிஞ்சு சனீஸ்வர பகவான் அப்படியே வந்து மூணாவதுல இப்போ முடிய போகிறார். அடுத்த சுகஸ்தானத்துக்கு போகிறார் இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி. சரி, ஓகே. இப்போ இந்த சூரிய பகவான் மூன்றாம் இடத்தை விட்டு விலகுறது கொஞ்சம் பரவாயில்லை. ஆனால் எங்கள் ராகுவோட சேர்றார், எங்கள் சுகஸ்தானத்துக்கு. சுகஸ்தானம் அப்படின்னாலே ஒரு உங்களோட சுகங்களை கொடுக்கணும். ஆனால் இந்த ராகு அங்கேயே இருக்கிறதுனால எப்படி அந்த சுகத்தை அனுபவிக்கணும்? பரபரப்பாக இருக்கணும். உத்தியோகத்தில் உங்களுக்கு உண்டான வேலைகளை நீங்கள் கடுமையாக செய்யணும். நேரங்காலம் தெரியாமல் உழைக்கணும். ஆனால் இந்த மாதிரி காலகட்டங்களில் நேரங்காலம் தெரியாமல் உழைக்கணுங்கும் போது உணவு கட்டுப்பாடு, உணவு நேரங்களை நீங்கள் சரியாக மெயின்டைன் பண்ணணும். ஏன்னா நாலாம் இடம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். தாயார் தாயார் வழி உறவினர்கள் மூலமாக கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கலாம். தாயாரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஆனாலும் உறவுகள் உங்களுக்கு பலமாக இருப்பாங்க, உறவினர்கள் சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. சில பேருக்கு வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு சட்டுன்னு முடியும். உத்தியோகம் நிமித்தமாக இல்லைன்னா தொழில் வியாபாரம், இதெல்லாம் அற்புதமான ஒரு பயண வாய்ப்புகள் உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் சகாயாதிபதியுமான சனீஸ்வர பகவானின் உத்திரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றார். இப்போ உங்களுக்கு வரவுகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. வரவு வந்தால் தானே ஏதாவது சொத்து வாங்கலாம், சுகம் வாங்கலாம். காசே இல்லைன்னா அப்போ இந்த மாதிரி இதுக்கு வருமானம் வரும். திடீர்னு வாகனம் மாற்றம் யோசிப்பீங்க. பழைய வாகனம் இருக்கு, ரொம்ப வருஷமாக இதே தான் ஓட்டின்னு இருக்கோம், சரி வேற வாங்கலாம். திட்டம் உங்களுக்கு பலிதமாகும். அடுத்தபடியாக ஒரு முயற்சிகள் பலிதமாகும். எந்த விஷயத்துலையும் நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னா கூட ஒன்றும் இல்லை, வீட்டை பராமரிக்கணும், மராமத்து செய்யணும், அதுக்கு முயற்சிகளை மேற்கொண்டால் தான் அது நல்லபடியாக முடியும். கவலைப்பட வேண்டாம். ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஏழு பத்து கொடை அதிபதி புத பகவானின் நட்சத்திர சாரமான ரேவதி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். இந்த புத பகவான் உங்களுக்கு யார்? ஜீவனாதிபதி, கலத்திராதிபதி, ரெண்டு ஆதிபத்தியம் புத பகவானுக்கும் உண்டு. ஆக இந்த நேரத்தில் வாழ்க்கை துணை உங்களுக்கு சில ஆதரவாக இருப்பாங்க. ஆனால் வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சரியா? ஜீவன விஷயமா நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே பலிதமாகும். ஜீவன விஷயமா நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே பலிதமாகும். புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதுமாதிரி தொழில் வியாபாரம் கொஞ்சம் இதை விட கொஞ்சம் பெட்டராக பண்ணலாம், கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ணலாம். அந்த கடன் உதவி இல்லை நீங்கள் எதிர்பார்த்த அந்த வரவுகள்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. யாராவது பணம் தரேன்னு சொல்லியிருப்பாங்க, அதெல்லாம் இப்போ கிடைக்கும் தொழிலுக்காக. அதேமாரி நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் டக்கு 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 டக்குன்னு முடியும். இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். கூட்டாளிகள்லாம் ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. நாங்கள் வேணால் ஆளு கொஞ்சம் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்லாம் அவங்களே விரும்பி வருவாங்க. அப்போ அந்த தொழிலை எப்படி பெருசாக பண்ணலாங்கிற ஒரு எண்ணமெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதுவே பெரிய நன்மை. சரியா? ஏன்னா சுகஸ்தானத்துக்கு வரக்கூடிய சூரிய பகவான் ராகுலேருந்து உங்களுக்கு பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை தான் கொடுப்பார். சில குழப்பங்கள் இருக்கத்தான் இருக்கும். ஆனால் அதெல்லாம் நீங்கள் மீட் அவுட் பண்ணி கொண்டு வரணும். பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், சூரிய பகவான் வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். சூரிய பகவான் வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். ஏன்னா உங்களுக்கு பாக்யாதிபதி சூரிய பகவான் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக சூரிய பகவான் தினந்தோறும் ஆதித்ய ஹிருதயம் சொல்லுங்கள். தினந்தோறும் சொல்கிறது ரொம்ப விசேஷம். ஒரு பத்து நிமிஷம் ஆகும், அவ்வளோதான். சரியா? அது சொல்கிறதுல ஒன்றும் பெரிய பாதகங்கள் ஆகிடாது, பாக்கியங்கள் தான் கிடைக்கும். ஏன்னா இவர் பாதகாதிபதி கிடையாது, பாக்கியாதிபதி. ஆனால் கண்டிப்பாக ஒரு நன்மை கிடைக்கும். எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். ஆக ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே அற்புதமான ஒரு முன்னேற்றம். பதினைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மீனராசியில் சஞ்சரிக்கக்கூடிய உங்கள் பாக்யாதிபதி சூரிய பகவான் அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.